Praise Lord. இன்றைக்கு உங்களோடு பேசும்படியாய் கர்த்தர் எனக்கு உணர்த்திய வசனம் என்ன தெரியுமா? நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். பரிகாரி என்பதற்கு என்ன தெரியுமாங்க? நானே உன் நோய்களை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர். உலகத்திலே பல நோய்களினால் ஜனங்கள் வேதனையோடு கூட காணப்படுறாங்க இல்லையா? அப்ப எத்தனையோ விதத்திலே அவர்கள் பலவிதமான ட்ரீட்மெண்ட், பல மருந்துகளை அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ எவ்வளவு மருந்து எடுத்தாலும் சரி, எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, அது உனக்கு சக்சஸ் ஆகணும், அந்த ட்ரீட்மெண்ட் உனக்கு ஒத்துக்கணும், உனக்கு உன்னுடைய உன்னுடைய பாடியில அது செயல்படணும், நீ அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாய் சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நீ நினைச்சினா அது மாத்திரம் பத்தாது. நான் கொடுக்கிற பரலோக டாக்டர், பரலோக மருத்துவர் கொடுக்கிற இந்த பிரிஸ்கிரிப்ஷனை நீ ஃபாலோ பண்ணும் பொழுது, இந்த நான்கு மாத்திரைகளையும் நீ தினந்தோறும் தவற விடாமல் நீ உட்கொள்ளும் பொழுது, கை கொள்ளும் பொழுது, அந்த ட்ரீட்மெண்ட் அப்பதான் உனக்கு சக்சஸ் ஆகும், நீ சுகமாவாய், நான் உனக்கு சுகம் கொடுக்கிற மருத்துவர் என்று சொல்கிறார். அது என்ன அந்த நாலு டேப்லெட்னு பார்க்கலாமா? யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே இந்த நான்கு காரியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தினந்தோறும் செய்ய சொல்றாருங்க. கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும், கர்த்தரின் பார்வையிலே நேர்மையான செயல்களை செய்ய வேண்டும், கர்த்தரிடத்தில் முழு மனதோடு அன்பு கூற வேண்டும், நீங்கள் உங்களை நேசிப்பது போல் பிறரையும் நேசிக்க வேண்டும். இந்த நாளையும் நம்ம எந்த நோய்களா இருந்தாலும் சரி, அது வந்து நீங்க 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 வந்து அதை குறித்து கவலைப்பட வேண்டாம், அதை குறித்து நீங்க வேதனைப்பட வேண்டாம். இந்த நாளையும் இன்னையிலிருந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எடுக்கிற இந்த ட்ரீட்மெண்ட் சீக்கிரத்திலே நீங்க சுகமாகி கர்த்தர் உங்களை பெரிய சாட்சியாய் நிறுத்துவார். அநேகருக்கு இயேசுவின் வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய கருவியாய் கண்டிப்பாய் உங்களை நிறுத்துவார் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். God bless you.